வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட இணைய ப்ரோமோ வந்திருக்கு. இந்த வாரத்துல என்னென்ன நடக்க போகுதுன்னு இந்த ப்ரோமோல இருந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மறுபடியும் சதிகாரிங்க நாலு பேரும் கூட்டு சேர்றாங்க. அதுதாங்க ரோகிணி, முதல் அடிமை வித்யா, ரெண்டாவது அடிமை மகேஸ்வரி, மூணாவது அடிமை மீனா. நாலு பேரும் கூடி பேசிக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் கிருஷ பார்த்து ரொம்பவே பயப்படுறாரு. ரொம்ப வேண்டான்னு வெறுக்கிறதுனால கிருஷ் மீனா கூடயே இருக்கான். எத்தனை நாளைக்கு தான் இவ இதை இப்படியே இழுத்துட்டு இருக்க போறான்னு நினைக்கிற மீனா மந்திர ஆலோசனையை கூட்டிடுறாங்க. அதுல நாலு பேரும் கலந்து பேசிக்கிட்டு இருக்கப்போ நீ என்ன சொல்லி கிருஷ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த அப்படின்னு ரோகிணி கைய பிடிச்சு கூட்டிட்டு வந்த மாதிரி மீனா கேக்குறாங்க. அப்போ ரோகிணியை வர சொல்லி விஜயா சிந்தாமணி கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை பத்தி ரோகிணி சொல்றாங்க. சிந்தாமணி அவங்க கிட்ட ஒரு புது கதையை சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. கிருஷோட இறந்து போன அவன் அம்மாவோட ஆவி கிருஷோட உடம்புல வந்திருக்கும், அதனாலதான் அவன் நைட்டு தூங்காம இருக்கான், கொஞ்சம் கூட பயமே இல்லாம உன்னோட சேர்ல உட்கார்ந்துருக்கான், அவன் பாட்டுக்கு போய் மனோஜ் பக்கத்துல படுத்திருக்கானெல்லாம் சிந்தாமணி அத்தை கிட்ட ரொம்பவே பயமுறுத்திட்டாங்க அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க, இதை கேக்குற மீனா கிருஷோட அம்மாவோட ஆவி ஏன் உடம்புக்குள்ள வந்துருச்சுன்னு இப்ப சொல்லாம இருந்தா சரி அப்படின்னு சொல்ல ரோகிணிக்கு டக்குன்னு ஒரு ஐடியா பிளாஷ் ஆகுது. என்ன சொன்னீங்க மீனா அப்படின்னு சொல்ல மீனாவே மறுபடியும் ஐடியா கொடுக்கறாங்க. நல்ல ஐடியா கொடுத்தீங்க மீனா அப்படின்னு பாராட்டுற ரோகிணி அடுத்த திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. மனோஜ் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வர்றவரு ரோகிணி கண்ணாடியை பார்த்து நின்னுட்டு இருக்க, ரோகிணி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி பின்பக்கமா இருந்து ஹக் பண்றாரு. போய் அந்த கதவை லாக் பண்ணுன்னு ரோகிணி சொல்ல மனோஜ் ஏகப்பட்ட கனவுகளோட கதவை லாக் பண்ண போறாரு. உடனே ரோகிணி அவங்க உடம்புக்குள்ள கிருஷோட அம்மா ஆவி கல்யாணி வந்த மாதிரி ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. மனோஜ் அப்படியே பயந்து நடுங்கி குரங்கு குட்டி மாதிரி அலமாரியில தாவி உட்கார்ந்துக்கிறாரு. நான் கிருஷோட அம்மா கல்யாணி வந்திருக்கேன், என் பையன்கிட்ட எப்பவுமே பாசமா நடந்துக்கணும் அப்படின்னு அவங்க பயங்கரமா மிரட்ட மனோஜ் பயந்து நடுங்குறாரு. போ போய் கிருஷ கூட்டிட்டு வா, அவன்கிட்ட பாசமா இருக்கணும் நீ அப்படின்னு ரோகிணி பயங்கரமா விரட்ட மனோஜ் அலமாரியில இருந்து கீழே விழுந்து உருண்டு புரண்டு கதவு கிட்ட வேகமா ஓடுறாரு. ஓடுற மனோஜ் கிருஷ கூட்டிட்டு வருவாரா இல்ல பயந்து அலறி அம்மா ரோகிணி உடம்புல கிருஷோட அம்மா கல்யாணி பேய் வந்துருச்சு, நான் இனிமே அந்த ரூம் பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போறாரான்னு தெரியல. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரோஹிணி பேயாட்டம் ஆட மனோஜ் பயந்து நடுங்க. ஒரே காமெடி கலாட்டாவா தான் இருக்கும்னு தோணுது. Have a good day friends.